Hi sweeties, welcome to Arul's World. So இன்னைக்கு நம்ம சேனலில் ஒரு தரமான ஆஃபர் பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். என்னோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க, அப்படியே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிருங்க. வீடியோக்குள்ளே போகலாம். என்ன ஆஃபர், என்ன தரமான ஆஃபர்னுங்கிறத நான் ஃபஸ்ட்டே சொல்லிடுறேன். ஆல்ரெடி நம்மளோட தர்ஷ் பொட்டிக்கில் வந்து ஆஃபர் போய்கிட்டு இருக்கு, அது எல்லாத்துக்குமே தெரியும். தெரியாதவங்களுக்கு நான் சொல்லிடுறேன். இப்போ ஹாஃப் மீட்டருக்கு வந்து ஒரு சூப்பரான ஆஃபர் கொடுத்துருக்கோம். ஸோ இதோ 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 இது இதோ இருக்கிறது உங்களுக்கு ஹாஃப் மீட்டர் பூ. இதாக இருக்குது பாருங்கள், ஹாஃப் மீட்டர் அண்ட் ஹாஃப் மீட்டரோட லென்த். இது என்னோட பூ, நான் தலையில் வச்ச பூ தான். ஹாஃப் மீட்டரோட லென்த் வந்து இவ்வளோ தான் இருக்கும், பார்த்துக்கோங்க. நாங்கள் பிடிங்க.
கலர்ஸ் வந்து
ஸோ இதோட ரேட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இதோட ரேட்டு நம்ம வந்து ஒரு 30 பூ 36 பூ இருக்குன்னு நினைக்கிறேன். இதோட ரேட் என்னன்னு பார்த்தீங்கன்னா வெறும் 250 ரூபாய்க்கு நம்ம கொடுக்க போகிறோம். ஹாஃப் மீட்டருக்கு மட்டும்தான் ஆஃபர் நம்ம கொடுக்குறோம். வெறும் 250 ரூபாய்க்கு நம்ம ஹாஃப் மீட்டருக்கு ஆஃபர் கொடுக்கோம். 1 மீட்டருக்கும் இருக்குது, முக்கால் மீட்டருக்கு இருக்குது. ஆனால் இது ரெண்டுத்துக்குமே ஒரிஜினல் ப்ரைஸ்ல இருந்து 100 ரூபா, அதாவது 100 ரூபா வந்து தள்ளுபடி பண்ணி நம்ம சேல்ஸ் பண்ணுறோம். இந்த ஹாஃப் மீட்டருக்கு மட்டும்தான் நம்ம வந்து 250 ரூபா வந்து டிஸ்கவுண்ட் தரோம். ஏன்னா ஹாஃப் மீட்டரோட ரேட்டுக்கு நம்ம பாதி விலைக்கு கொடுக்குறோம். தமிழ்நாட்டுக்கு ஸ்லிப்பிங் சார்ஜ் வந்து ஃப்ரீ தான். சப்போஸ் நீங்கள் கேரளா, பெங்களூர் அந்த மாதிரி இந்தியாக்குள்ளேயே வேறு ஏதாவது ஸ்டேட்டில் இருந்தீங்கன்னா உங்களுக்கு எக்ஸ்ட்ரா டெலிவரி சார்ஜ் மட்டும்தான் நம்ம பிடிப்போம். அடுத்து நம்ம கிட்ட வந்து இந்த மல்லிகைப்பூவும் நம்ம கிட்ட அவைலபிளாக இருக்குது, பார்த்துக்கோங்க. ஒரிஜினல் மல்லிகைப்பூ மாதிரியே இருக்கும். இங்கே பாருங்க, அப்படி இப்படி கையில் இப்படி சுற்றிக்கலாம். ஸோ இதுதான் நம்ம மல்லிகைப்பூவோட ஒரு ஸ்பெஷாலிட்டியே. என்னன்னாலும் பண்ணிக்கலாம், அப்படி மூணாக நீங்கள் வச்சுக்கலாம் பாருங்கள். ஸோ இதுதான் நம்ம மல்லிகைப்பூவோட ஸ்பெஷாலிட்டி. இதுலேயுமே 1 மீட்டர், ஹாஃப் மீட்டர், முக்கால் மீட்டர் இருக்குது. பட் ஆனால் மல்லிகைப்பூவுக்கு நம்மளால் ஆஃபர் கொடுக்க முடியாது, ஆஃபரும் கிடையாது. இதோட ஒரிஜினல் ப்ரைஸில் தான் நம்ம சேல்ஸ் பண்ணியிருக்கோம். பட் இருந்தாலுமே நீங்கள் கொடுக்குற விலைக்கு தரமான பூ தான் நாங்கள் உங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஸோ நம்மக்கிட்ட பிச்சி பூ வந்து சாண்டில் கலர் மட்டும்தான் நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது, ஒயிட் கலர் கிடையாது. இப்போ நான் வச்சிருக்கிறதுமே சாண்டில் கலர் தான். பட் ஆனால் நான் வச்சிருக்கிறது வந்து 1 மீட்டர் பூ தான் நான் வச்சிருக்கிறேன். சாண்டில் கலர் மட்டும்தான் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. With rose and without rose ரெண்டுமே நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. ஸோ வேணும்னு நினைக்கிறவங்க என்ன பண்ணணும்னா, இதோ தெரிஞ்சு பார்த்தீங்களா ஒரு நம்பர், இந்த நம்பருக்கு நீங்கள் வந்து வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து மெசேஜ் பண்ணுங்கள். தயவுசெய்து இந்த ஸ்க்ரீன்ஷாட்டை மட்டும் நீங்கள் அனுப்புனாலே கூட போதும், அவங்களுக்கு லட்சுமணுக்கு வந்து புரிஞ்சுக்கும், ஓகே நீங்கள் ஆஃபர் தான் கேட்குறீங்க அப்படிங்கிற மாதிரி புரிஞ்சுப்பாங்க அவங்க. அடுத்து வந்து நம்ம ஃப்ளவருக்கு மட்டும்தான் இந்த நம்பரு. நான் சாரீக்கு வந்து நான் இப்போ ஒரு நம்பர், இன்னொரு நம்பர் நான் உங்களுக்கு டிஸ்பிளே தரேன், பார்த்துக்கோங்க. சாரீ இப்போ நான் வியர் பண்ண சாரியோட ஃபோட்டோஸ் எல்லாமே நான் அதில் ஆட் பண்ணுறேன். ஸோ இந்த சாரியில் நான் வியர் பண்ண சாரியில் எந்த சாரீ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கோ, எந்த சாரீ வேணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ, இந்த சாரீக்குன்னு இருக்குது பார்த்தீங்களா, இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து மெசேஜ் பண்ணுங்கள். சாரீக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் ஹேண்டில் நான் தான் பார்த்துக்கிறேன் சாரீக்கு எல்லாத்துக்குமே. ஸோ சாரீக்கு வேணால் நீங்கள் இந்த நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். ஃப்ளவருக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் இந்த நம்பருக்கு நீங்கள் மெசேஜ் பண்ணுங்கள். ஸோ மறக்காமல் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் மட்டும் மெசேஜ் பண்ணுங்கள். தயவு செஞ்சு யாருமே கால் பண்ணிடாதீங்க. ஏன்னா அடிக்கடி கால் வந்துக்கிட்டே இருக்கிறதுனால நம்மளால் மெசேஜுக்குமே ஒழுங்காக ரீப்ளே பண்ண முடியல. ஃபோனுமே ரொம்ப ஹேங் ஆயிடுது. பொட்டு கீழே விழுந்துருச்சு வச்சுக்கிறேன். இந்த பொட்டு தான் நமக்கு ஒரே இடைஞ்சலாக இருக்கிறது. ஸோ இப்போ உங்களுக்கு வந்து ஃப்ளவரோட ஆஃபர் எல்லாம் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இன்னொரு வாட்டி நான் உங்களுக்காக ரிப்பீட் பண்ணிக்கிறேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தர்ஷ் போட்டிக்கிட்ட அரை மீட்டருக்கு வந்து ஆஃபர். அரை மீட்டரோட ரேட் வந்து 250 ரூபா மட்டும்தான். ஸோ இதுக்கு வந்து ஆனாலுமே உங்களுக்கு அரை மீட்டர்னா அரை மீட்டர்னு இருக்காது, அரை மீட்டரோட கூட தான் இருக்கும்.
அரை மீட்டரோட கூட இருக்கும்.
பாருங்க, பார்த்தீங்களா? ஆக்சுவலி அரை மீட்டர் எவ்வளோ இருக்கும்னு நான் உங்களுக்கு காட்டுறேன். இதுதான் அரை மீட்டர். நீங்கள் எந்த பேஜில்னாலுமே பார்க்கலாம், அரை மீட்டர் இவ்வளோ தான். பட் ஆனால் நம்ம பாருங்கள், அரை மீட்ரு நம்ம எவ்வளோ கொடுக்குறோன்னு பார்த்துக்கோங்க. இதோட அரை மீட்டரோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 250 ரூபா தான். சப்போஸ் நீங்கள் தமிழ்நாட்டில் இருந்து நம்ம கிட்ட ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு டெலிவரி சார்ஜ் ஃப்ரீ. அதுக்கப்புறம் நீங்கள் ஆந்திரா, கர்நாடகா, கேரளா, பெங்களூர் இந்த மாதிரி இருந்தீங்கன்னா அதுக்கு தனித்தனி டெலிவரி சார்ஜ் ஆகும். அதோட டெலிவரி சார்ஜ் எவ்வளோன்னு சொல்லி நீங்கள் கேட்டுக்கோங்க.
35 பூ. 35 பூ மட்டும்தான் இருக்கும்.
அது மட்டும் இல்லாமல் நம்மக்கிட்ட வெறும் 35 பூ மட்டும்தான் இப்போதைக்கு இருக்குது. ஹாஃப் மீட்டர் மட்டும்தான் இருக்குது. ஹாஃப் மீட்டருக்கு மட்டும்தான் நம்ம ஆஃபர். அடுத்து வந்து நம்ம ரீஸ்டாக் எடுக்க போகிறோம். சாரியுமே எடுக்க போகிறோம், ஃப்ளவருமே கொஞ்சம் நிறையாவே எடுக்க போகிறோம். ஸோ எல்லாமே ரீஸ்டாக் எடுத்து என்னோட சேனல்லையும் போடுவோம், நம்ம என்னது லெக்சரல் சேனல்லையும் போடுவோம். மிஸ் பண்ணாமல் பாருங்கள். அப்புறம் நம்ம கிட்ட பார்த்தீங்கன்னா ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தான் அவைலபிளாக இருக்குது. நம்ம கிட்ட கேஷ் ஆன் டெலிவரி அவைலபிள் கிடையாது. கேஷ் ஆன் டெலிவரிக்கு வந்து நாங்கள் சப்போஸ் கேஷ் ஆன் டெலிவரிக்கு எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ உங்களுக்கு நாங்கள் பூ அமுச்சிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், ஒரு சில பேர் வேண்டாம் ரிட்டர்ன் போட்டுன்றுவாங்க.
லோக்கல்.
ஸோ எங்களுக்கும் லாஸ். உங்களுக்கு அனுப்பின பூவை நாங்கள் இன்னொருத்தவங்களுக்கு அனுப்பவும் முடியாது. அதனால நீங்கள் பேமெண்ட் போட்ட உடனே நாங்கள் வந்து எழுதி உங்கள் அட்ரஸ்லாம் எழுதி உங்களுக்கு ஃபோட்டோ எடுத்து அனுப்பிச்சிருவோம். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இன்றைக்கி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுறீங்கன்னா இன்றைக்கே உங்களுக்கு நாங்கள் கொரியர் போட்டுருவோம். ஒரு வாரம் வச்சு அந்த மாதிரிலாம் போடவே மாட்டோம். ஸோ உங்களுக்கு வந்து உடனே உடனே நம்ம வந்து கொரியர் போட்டுருவோம். ஒரு நாள் ஃபுல்லாக வர ஆர்டருக்கு எல்லாமே அன்றைக்கி சாயங்காலம் நம்ம கொரியர் போட்டுருவோம். சப்போஸ் நீங்கள் நைட்டு ஒரு 7 மணிக்கு மேலே நம்ம கிட்ட ஆர்டர் போடுறீங்க அப்படின்னா மறுநாள் சாயங்காலம் நம்ம எல்லாருமே கொரியர் போட்டுருவோம். இதே மாதிரி தான் நம்மள்ட்ட சேம் டேல டிஸ்பேச் ஆயிரும். அது மட்டும் இல்லாமல் 3 to 4 days நாங்கள் டைம் கொடுப்போம். பட் இருந்தாலும் ஒன் டேலேயே நிறைய பேருக்கு ஃப்ளவர் வந்து டெலிவரி ஆகிடும். ஃப்ளவரை வந்து நாங்கள் உங்களுக்கு சேஃபாக ஒரு பிளாஸ்டிக் பாக்ஸில் வச்சு தான் நாங்கள் சென்ட் பண்ணுறோம். பிளாஸ்டிக் பாக்ஸ் வந்து ஃப்ரீயாக அப்படின்னு கேட்டிங்கன்னா, பிளாஸ்டிக் பாக்ஸ் வந்து ஃப்ரீயாக நாங்கள் கொடுக்கல. நாங்கள் அனுப்புகிற ஃப்ளவர் வந்து உங்களுக்கு சேஃபாக வரணுங்கிறதுக்காக எங்களோட இந்த எங்களை சொல்கிறேன், நாங்கள் கொரியர் போட்டு கொஞ்சம் நிம்மதியாக இருப்போம். அப்பா பாக்ஸ்குள்ளே தான் போகுது, எந்த வித ஆபத்தும் இருக்காதுங்கிற ஒரு நம்பிக்கையாக தான் நாங்கள் வந்து பிளாஸ்டிக் பாக்ஸ்குள்ளே வச்சு கொடுப்போம். அந்த பிளாஸ்டிக் பாக்ஸில் வந்து எங்களுக்கு லாபமே கிடையாது. அது வந்து நாங்கள் உங்களுக்கு கொடுக்குற ஒரு சின்ன ஒரு கிஃப்ட் மாதிரி தான். இந்த ஆஃபரை தயவு செய்து யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க, மிஸ் பண்ணிடாதீங்க, அப்புறம் வருத்தப்படுவீங்க. அந்த மாதிரி தான் நம்ம சொல்லணும். ஸோ உங்கள் எல்லாத்துக்கும் ஆஃபர் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான ஒரு வீடியோவில் வந்து நான் உங்களை திரும்ப பார்க்குறேன். ஓகே, பாய்.